இந்தியா தென்னாப்பிரிக்கா இவ்விரு அணிகள் இடையே ஐந்து போட்டிகள் கொண்ட இருபது ஓவர் தொடர் நடைபெறுகிறது. அதன்படி இந்தியா தென்னாப்பிரிக்கா இடையிலான முதல் இருபது ஓவர் போட்டி கட்டாக்கில் இன்று நடைபெற உள்ளது. இந்த தொடருக்கான இந்திய அணியில் அபிஷேக் சர்மாவுடன் மற்றொரு தொடக்க ஆட்டக்காரராக களமிறங்கப் போவது யார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. ஏனெனில் அந்த இடத்துக்கு சுப்மன் கில் மற்றும் சஞ்சு சாம்சன் இடையே போட்டி நிலவுகிறது. இதில் சுப்மன் கில் இந்திய டி இருபது அணியின் துணை கேப்டனாக இருப்பதால் அவருக்கே முன்னுரிமை அளிக்கப்படும் என தெரிகிறது. இந்நிலையில் இந்த போட்டிக்கு முந்தைய செய்தியாளர்கள் சந்திப்பு நேற்று நடைபெற்றது. இதில் இந்திய கேப்டன் சூர்யகுமார் yadav கலந்து கொண்டார். இது தொடர்பாக பேசிய சூர்யகுமார் yadav, Sanju சாம்சனை பொறுத்தவரை அவர் அணிக்குள் வந்தபோது முன்வரிசையில் பேட்டிங் செய்தார். இப்போது விஷயம் என்னவென்றால் தொடக்க வீரர்களை தவிர எல்லோரும் மிகவும் நெகிழ்வானவர்களாக இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். சாம்சன் தொடக்க ஆட்டக்காரராக மிகவும் சிறப்பாக செயல்பட்டார். ஆனால் சுப்மன் அவருக்கு முன் இலங்கை தொடரில் விளையாடியிருந்தார். எனவே அவர் அந்த இடத்தை பிடிக்க தகுதியானவர். எனவே அவருக்குத்தான் நாங்கள் தொடக்க வீரருக்கான வாய்ப்பை வழங்குவோம். அதேவேளையில் சஞ்சு சாம்சன் எந்த இடத்திலும் களமிறங்கி விளையாட தயாராக இருக்கிறார். அதனால் நாங்கள் அவருக்கும் தொடர்ந்து வாய்ப்பினை வழங்குவோம். உண்மையில் எந்த ஒரு வீரரும் மூன்று முதல் ஆறு வரை எங்கும் பேட்டிங் செய்வதை பார்ப்பது நல்லது. எனவே நான் அனைத்து பேட்ஸ்மேன்களுக்கும் சொன்ன ஒரு விஷயம் இதுதான். தொடக்க வீரர்களை தவிர அனைவரும் மிகவும் நெகிழ்வானவர்களாக இருக்க வேண்டும். சாம்சன் அவருக்கு வாய்ப்பு கிடைத்தாலும் அங்கு விளையாடும்படி அவர் தன்னை தகவமைத்துக் கொள்வார் என்று சூர்யகுமார் yadav கூறினார்.